நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போகிறேங்க. முதல் செய்தி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு. சென்னை உயர்நீதிமன்றம் அவருடைய ஜாமீன் மனுவை அதிரடியாக தள்ளுபடி செய்து ஜாமீன் வழங்க மறுத்திருக்கிறது. இதெல்லாம் கூட திமுக எதிர்பார்த்த ஒன்றாக இருக்கும். ஆனால் அடுத்தது நீதியரசர் வந்து அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கார் பாருங்க. அந்த உத்தரவினால ஒட்டுமொத்த திமுக தலைமையும் ஆடி போயிருக்கிறது. இனிமே செந்தில் பாலாஜிக்கு நிரந்தர சிறைதான். அது என்ன உத்தரவு என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. இரண்டாவதாக, தவறு செய்து மாட்டிக்கொண்ட அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாமலையிடம் தான் சிக்கியிருக்கின்றார். அண்ணாமலை தான் முதல்ல அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்ற தவறை சுட்டி காட்டியிருக்கின்றார். நிச்சயமாக நீதிமன்றம் மன்னிக்குதோ இல்லையோ, மக்கள் மன்றம் அவரை மன்னிக்கே மன்னிக்காது. அந்த தப்பு என்னன்றதை நான் சுட்டி காட்டினேன்னு வச்சுங்களேன், நீங்களே கோவப்படுவீங்க. நானும் கோபத்தில் தான் இருக்கிறேன், இப்படி ஒரு அமைச்சரா அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி அது என்ன தவறுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பார்க்கலாங்க. முதல்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு யாரோ தவறாக வழிகாட்டியிருக்கின்றார்கள். நீ அமைச்சராக இருப்பதனால தான்யா உனக்கு ஜாமீன் கிடைக்கல, நீ அமைச்சர் பதவியை மட்டும் ராஜினாமா பண்ணிடு, உனக்கு ஜாமீன் டக்குன்னு கிடைச்சிடும். ஏன்னா அமைச்சராக இருக்கின்ற போது அதிகாரங்கள் கையிலே இருக்குது, யாரை ஒன்னாலும் மிரட்டலாம், என்ன ஒன்னாலும் பண்ணலாம், அதனால் உனக்கு ஜாமீன் கிடைக்காதியா, நீ அமைச்சராக இல்லை, ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் ஜாமீன் கிடைச்சிடும் ஐயா அப்படின்னு யாரோ சொல்ல போக அவரும் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண கடைசியில் சிறப்பு நீதிமன்றத்திலையும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. சிறப்பு நீதிமன்றத்தில் தான் ஜாமீன் கிடைக்கல என்று சொல்லிவிட்டு உயர் நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போனார். அங்கேயும் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அமைச்சர் பதவியும் போச்சு, இப்போ ஜாமீனும் போச்சா? இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏன் ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்குது என்பதை பற்றி பார்த்து விடலாமே. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணதுனால ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு அரசியல் நிலவரமே மாறி போச்சு என்று நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியாது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் தப்பு பண்ணலை என்று நிரூபிக்கணும். வெளியில போனாலும் நான் தப்பு பண்ண மாட்டேன் என்று சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு நிரூபிக்க வேண்டும். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களால் தான் தப்பு பண்ணலை என்பதையும் நிரூபிக்க முடியல, வெளியில போனாலும் நான் தப்பு பண்ண மாட்டேன் என்று நீதி அரசரை வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி அடைய செய்யலை. அதனால இந்த முறை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. அதோட செந்தில் பாலாஜிக்கு ஏன் ஜாமீன் கேட்டாங்க? எட்டு மாதமாக சிறையில் இருக்கின்றார் என்று செந்தில் பாலாஜி தரப்பானது வாதத்தை வைத்தது. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும், ஏம்பா எட்டு மாதமா சிறையில் இருக்கிறாரு, அதனால இந்த வழக்கை வேகமாக விசாரிக்க கூடாதா? அவர் ஒன்று ஜாமீன்ல போனோம்னு சொல்றாரு, ஆனால் அவர் குற்றவாளி இல்லை என்று சொல்வதற்கான முகாந்தாரம் கிடையாது. வெளியில போனாலும் சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்பதற்கான முகாந்தாரமும் கிடையாது. அதனால இந்த வழக்கை மூன்று மாதத்துக்குள்ளாக விரைவாக விசாரிக்க வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிட்டிருக்கின்றார் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். அதுவும் தினந்தோறும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்.
அதனால வேகமாக விசாரிக்கப்படும். இவருக்கு தேவையான ஆவணங்களை அத்தனையும் வந்து அமலாக்கத்துறையானது அலசி ஆராயும். அவங்க தம்பி, அவங்க மனைவி எல்லோருமே இப்போ ஆஜராக வேண்டும். எங்க கணவரும் நாங்களும் எந்த விதமான கூட்டு சதியும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கில் வந்து அவங்க நீதிமன்றத்திலும் பதில் சொல்லி ஆக வேண்டும், இல்லை அமலாக்கத்துறை இடத்திலும் ஆஜராக வேண்டும். இந்த வழக்கை விரைவாக விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட மாட்டாரு நீதியரசர் அப்படின்னு திமுக நினைச்சது. வழக்கம் போல செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு மறுக்கப்படும் என்று தான் நினைச்சாங்க. நாம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு பார்த்துக்கலாம், ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம போனோம், உடல்நிலை சரியில்லை, செந்தில் பாலாஜி அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டோம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? அவர் தான் நீண்ட நாளாக சிறையில் இருக்கின்றார் இல்லையா, நார்மலான ஜாமீன் மனுவை அப்ளை பண்ணலாம் இல்லையா கீழமை நீதிமன்றத்தில். அதனால நீங்க கீழே போய் நார்மலான ஜாமீன் மனுவை அப்ளை பண்ணுங்க, அது விசாரிக்கட்டும், அங்க ஜாமீன் நிராகரிக்கப்பட்டால் நீங்க உச்ச நீதிமன்றம் வாங்க அப்படின்னாங்க. அதனால கீழமை நீதிமன்றங்கள் நிராகரித்தால் நாம உச்ச நீதிமன்றமே போகலாம் அப்படின்றதுக்காக தான் நார்மலான ஜாமீன் மனுவை அப்ளை பண்ணாங்க. சிறப்பு நீதிமன்றமும் தள்ளுபடி பண்ணது. இப்போது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் வந்து செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு நீதிபதி தான் வந்து செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணியிருந்ததுனால உயர் நீதிமன்றத்திலே வந்து இரட்டை நீதியரசர்கள் முன்பாக ஜாமீன் மனுவை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா இது கிரிமினல், அதுவும் பொருளாதார குற்றம். ஆகையினால நிச்சயமாக இரு நீதிபதிகள் கிட்ட இந்த விசாரணை மனுவை, அதாவது ஜாமீன் மனுவை கொண்டு போக முடியாது. ஒரே ஒரு வாய்ப்பு தான், உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும். சரி, உச்ச நீதிமன்றத்துக்கு போனா ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. அங்க போனாலும் ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு தான். காரணம் என்னன்னு கேக்குறீங்களா? இந்த வழக்கை தான் மூன்று மாதத்துக்குள்ளாக முடிக்க சொல்லியிருக்காங்களே, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணவங்க நீங்க எதற்காக ஜாமீன் கேட்குறீங்க? அவர் குற்றவாளி இல்லை என்று சொல்றீங்க, அவருக்கு எதிராக இருக்கின்ற ஆதாரங்கள் திரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது வழக்கு விசாரிக்கப்படட்டும், சாட்சிகள் வந்து விசாரிக்கப்படட்டும், என்ன தீர்ப்பதுன்னு பார்க்கலாமே, அதற்கு பிறகு வந்து நாம ஜாமீன் வழங்குவதா இல்லையா என்று முடிவு எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமும் வந்து கைவிரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த வழக்கை முடிப்பதற்கான காலக்கெடுவை விதித்தது திமுகவுக்கு ஒட்டுமொத்தமான அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அதுலேயும் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு குட்டிக்கரணம் அடித்தாலும் தேர்தலுக்கு முன்பாக வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. திமுகவுக்கு இதுவும் ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா ஏற்கனவே அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி வழக்கில் ஒரு அற்புதமான வாதத்தை வச்சு, செந்தில் பாலாஜி கிட்ட நாங்கள் புலன் விசாரணை செஞ்சிட்டோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம், ஆனால் இந்த குற்றத்தில் தொடர்புடையவங்க கிட்டலாம் நாங்கள் எந்த விதமான புலன் விசாரணையும் செய்யலையாப்பா, சாட்சி விசாரிக்கவில்லையாப்பா. ஒருவேளை சாட்சி விசாரிக்கப்பட்டிருந்து இவங்க கூட இருக்கக்கூடிய தம்பி, மனைவி, இவருடைய உதவியாளர் சண்முகம், இவங்களையெல்லாம் நாங்கள் விசாரித்து விட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாட்சிகள் பதிவு செய்யப்பட்டு விட்டது, அதனால இனி எந்த விதமான சாட்சியும் கலைக்க முடியாது, ஆதாரங்களும் ஏற்கனவே பென்டிரைவில் இருக்கிறது, அதனால இவர் வெளியே போகலான்னு சொல்லிட்டு அனுமதிக்கலாம். எந்த சாட்சியிடமும் இன்னும் புலன் விசாரணை நடத்தாத போது நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை எதற்காக வெளியே விடணும் அப்படின்னு வைத்த வாதத்தை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஏற்றுக்கொண்டு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்து விட்டாலும் எந்த அரசியல் சூழ்நிலையும் மாறவில்லை.
அவர் நீண்ட நாளாக சிறையில் இருப்பதனால சீக்கிரமாக விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போ வழக்கானது அனுதினமும் விசாரிக்கப்பட்டு செந்தில் பாலாஜி குற்றவாளியா நிரபராதியா என்ற முடிவுக்கு வருவாங்க. எதுவாக இருந்தாலும் இந்த வழக்கு மேல்முறையீடு போகும். அதனால இன்னும் சில மாதங்கள் உள்ளே தான் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இன்னும் எப்படி போக போகுது என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இப்போ தூத்துக்குடி நிகழ்வு, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த தவறு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தூத்துக்குடி போனார். அங்கே தூத்துக்குடி போகின்ற போது கனிமொழி எம்பி அவருடைய பெயரானது அழைப்பிதழில் இல்லை. ஆனால் தூத்துக்குடி எம்பியாக கனிமொழி அவருடைய பெயரை விட்டுவிட முடியுமா? திமுக குடும்பத்தில் முக்கியமான நபர். அதனால் அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பெயரை எடுத்துட்டு அங்கே நம்ம கனிமொழி அவருடைய பெயர் இணைக்கப்பட்டது. அதே மாதிரி நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றது. அதனை தாண்டி நம்முடைய கீதா ஜீவனுடைய பெயரும் இடம்பெற்றது. நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பெயரானது இடம்பெறவில்லை. அதனால் தூத்துக்குடியில் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைவதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற விழாவில் நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் இந்த திட்டம் கனிமொழி அவர்கள் கொண்டு வந்ததாக திமுக பிரச்சாரம் செய்கிறது. ஏன் இது திமுகவில் தான் இந்த திட்டமே தூத்துக்குடிக்கு வந்தது, குலசேகரப்பட்டினத்துக்கு ராக்கெட் ஏவுதளம் வந்தது என்பது தொடர்பாக அக்கா கனிமொழி அவர்களே அவருடைய எக்ஸ் பக்கத்தில் பதிந்திருக்கின்றார்கள். ஆனால் நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து நம்ம இஸ்ரோ ஆனது தமிழ்நாட்டில் தான் அமைவதாக இருந்தது அண்ணாதுரை ஆட்சி காலத்தில். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இருந்த அமைச்சர் மதியழகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரோ தலைவர்களை போய் சந்திக்க வேண்டும். அன்றைக்கு இருந்த விஞ்ஞானி விக்ரம் சாராபாய் அவர்களும் ராக்கெட் ஏவுதளம் பார்வையிடுவதற்காக தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஆனால் தோல்வலி என்ன காரணத்தை சொல்லி பல மணி நேரம் கழித்து வந்து விக்ரம் சாராபாய் விஞ்ஞானி அவர்களையும் இஸ்ரோவுடைய குழுவையும் சந்தித்ததன் காரணமாக இவங்களுக்கு தமிழ்நாட்டில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்காக விருப்பம் கிடையாது, இனிமே இங்கே அமையக்கூடாது என்று சொல்லிவிட்டு மதியழகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தள்ளாடிக்கிட்டு வராராம் குடிச்சிட்டு. அதனால் இஸ்ரோ விஞ்ஞானிகளும் சரி விக்ரம் சாராபாய் அவர்களும் சரி இந்த ராக்கெட் ஏவுதளம் இஸ்ரோ ஆனது இங்கே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ஆந்திராவுக்கு கொண்டு போட்டாங்களாம். அப்போதே ராக்கெட் ஏவுதளம் வேண்டும் என்ற விருப்பம் இல்லாதவங்க இன்னைக்கு குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளமானது கனிமொழி அவர்களால் வந்தது என்று சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களேப்பா. உங்களை பொறுத்த வரைக்கும் ராக்கெட் ஏவுதளம்லாம் வந்து வேண்டும் என்று சொல்ல மாட்டீங்க, ஊழலில் பறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு எந்த விதமான அடிப்படை அறிவே கிடையாது என்று சொல்லிட்டு நம்ம அமைச்சர் அவர்களையும் சரி ராக்கெட் ஏவுதளமானது நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தான் வந்ததுன்னு சொன்னாங்கல்ல, அது பொய் என்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் விரிவாக அவருடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு இருக்கின்றார். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் ஏன் கொண்டாந்தோம், இது பல முறை வலியுறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ ஒன்றா பார்க்குறீங்களா?
தூத்துக்குடியின் கனவு திட்டமான குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் தற்போது தொடங்க உள்ளது. குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து எஸ் எஸ் எல் வி சிறிய ரக ராக்கெட் மூலம் செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ முடியும். இம்மாபெரும் திட்டத்திற்கான முக்கிய காரணம் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலான திமுகவின் முயற்சிகள். குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த திட்டத்தை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கனிமொழி அவர்கள் மாநிலங்களவையில் கோரிக்கை விடுத்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இத்திட்டம் குறித்து பிரதமர் மோடிக்கும் கனிமொழி அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் பிரச்சாரத்தில் குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படும் என்று உறுதியளித்தார். பின்னர் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களவையிலும் இத்திட்டம் தொடர்பாக பேசினார். தற்போது தூத்துக்குடியின் நீண்ட நாள் கனவு கனிமொழி அவர்களின் தொடர் முயற்சியால் நிறைவேறியுள்ளது. தூத்துக்குடி மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு மாவட்டத்தின் வளர்ச்சிக்கும் இந்த திட்டம் பெரும் உந்து சக்தியாக இருக்கும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கனவு திட்டத்தை தொடர் முயற்சியால் நினைவாக்கிய கனிமொழி அவர்களுக்கு நன்றி.
இந்த வீடியோவில் கனிமொழி அவர்கள் தான் முழுமையாக முயற்சி செய்தது போல இருக்கும். இதெல்லாம் கூட தப்பு கிடையாது. எப்போதும் திமுக பொறுத்த வரைக்கும் ஸ்டிக்கர் தான் ஒட்டும் அப்படின்றது பாஜக காரங்களுடைய எண்ணம். இதை பற்றி நம்ம பெருசாக பேச தேவையில்லை. ஆனால் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் செய்திருக்கின்றது தான் மாபெரும் தவறு. இதை முதல்ல அண்ணாமலை அவர்கள் தான் கண்டறிந்தார். இன்னைக்கு எக்ஸ் பக்கம் முழுவதுமே வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை வறுத்தெடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர் என்ன தப்பு பண்ணார் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த புகைப்படத்தை பாருங்க, நல்லா உத்து பாருங்க. இதில் ஏதோ அழைப்பிதழ் இருப்பது போல தெரியும். ஆனால் அந்த அழைப்பிதழில் தான் ரொம்ப பிழை இருக்கிறது. ஏதாவது பெயராப்பா அப்படின்னு கேட்பீங்க, கிடையாது. அங்கே ராக்கெட்டை பதிந்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம நாட்டில் உலகத்திலேயே அதிகமான ராக்கெட்டுகள் ஏவப்படுகிறது. வெளிநாட்டு ராக்கெட்லாம் வந்து கொண்டு வந்து நாம தான் ஏவுறோம். ஒரே தருணத்தில் நூற்றி ரெண்டு ராக்கெட்லாம் கூட விண்ணில் செலுத்தியிருக்கிறோம். அவ்வளோ திறன் மிக்கதாக இருந்திருக்கிறது இஸ்ரோ. இன்னும் சைனாக்காரன் கூட வந்து நிலவனுடைய டார்க் பகுதிக்கு ராக்கெட் அனுப்பலை. ஆனால் நாம் ராக்கெட்டும் அனுப்புவதும் இல்லாமல் லேண்ட் ஓவரே வந்து நிலவனுடைய மறுபக்கத்தில் இறக்கி அதை மூவ் பண்ணியிருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம ராக்கெட் தொழில்நுட்பத்தில் ரொம்ப முன்னணியில் இருக்கிறோம். ஆனால் திமுகவில் இருக்கின்ற ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த அழைப்புதழில் நீங்கள் நன்றாக பார்த்தா தெரியும், சீன ராக்கெட்டினுடைய படத்தை போட்டிருக்காங்க. இந்த பக்கம் நம்முடைய மோடி, இந்த பக்கம் ஸ்டாலின் ஐயா இருப்பாங்க. நடுப்புற ராக்கெட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சீனா கொடி இருக்கும். இந்த பக்கம் தான் இல்லை, அந்த நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய பின்பக்கத்துலையும் பாருங்கள், அங்கேயும் ஒரு ராக்கெட் இருக்கும். அதுலேயும் சீன கொடி தான் இருக்குது. இப்படி ஒரு தவறை பண்ணலாமா? நம்மக்கிட்ட என்ன பிஎஸ்எல்வி ராக்கெட் கிடையாதா? இன்னைக்கு இதே குலசேகரப்பட்டினத்தில் வந்து ரோஹிணி ராக்கெட்டை மேலே ஏவுறாங்க. அந்த ராக்கெட் படத்தை கூட போட்டிருக்கலாம். ஏதோ எல்லா பத்திரிகையிலும் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் தப்பு பண்ணிட்டாங்க, அதனால தான் இந்த புகைப்படம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுத்தது திமுக. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு எல்லாவற்றையும் எடிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு அமைச்சர், படித்தவர், மக்களுக்கு பணியாற்றினவர், பல கட்சியில் இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஸோ ஒரு ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு ராக்கெட்டை போடணும் என்று கொஞ்சம் கூட அறிவில்லை.
சீன ராக்கெட்டை போட்டு வச்சிருக்காரு. நம்மக்கிட்ட அந்த தொழில்நுட்பம் கிடையாதா? இல்லை நம்ம நாட்டினுடைய கொடியை இவங்களுக்கு பிடிக்கலையா? இல்லை நம்ம நாட்டு ராக்கெட்டு பிடிக்கலையா? இல்லை மோடி அவர்களை பிடிக்காதா? மோடி அவர்களை பிடிக்கவில்லை என்பதற்காக ஒட்டுமொத்தமாக இந்தியாவை புறக்கணிக்கலாமா? இந்திய தொழில்நுட்பத்தை புறக்கணிக்கலாமா? குறைந்தபட்ச அறிவு வேண்டாமா? நம்மக்கிட்ட எல்லா தொழில்நுட்பங்களும் இருக்குது, எல்லா ராக்கெட்டும் இருக்குது, நம்ம நாட்டு படத்தை எடுத்து போடக்கூடாதா? அதுலேயும் பாருங்கள், பத்திரிகையாளர்கள் கூட அந்த விளம்பரத்தை அப்படியே பிரசுரம் பண்ணியிருக்காங்க எல்லா பத்திரிகைகளும். இதான் அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்குறாரு கேள்வி. பல முன்னணி செய்தித்தாள்களில் ஒரு பக்க விளம்பரமாக இதை கொடுத்துருக்கீங்க, ஆனால் சைனா ராக்கெட்டை போட்டு வச்சுருக்கீங்களா ஐயா, அது கூடமா தெரியல உங்களுக்கு? எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு தவறு இது. உலகம் முழுவதும் இந்த பத்திரிகை விளம்பரம் போகும். ஒரு நாட்டின் பிரதமர் கலந்து கொள்ளுகின்ற விழாவில் இப்படி ஒரு விளம்பரமா, அதுவும் சைனா ராக்கெட் போட்டு? அப்போ இந்தியா என்ன தொழில்நுட்பத்தில் வளர்ந்துச்சு? எவ்வளோ பெரிய தவறு. இல்லை இப்படி ஒரு விளம்பரம் கொடுத்து மோடி அவர்களை அசிங்கப்படுத்துவதா நினச்சிக்கிட்டு நம்ம நாட்டையே அசிங்கப்படுத்துகிறாங்களா? எதற்காக இப்படி ஒரு விளம்பரம்? அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அடிப்படை அறிவும் கிடையாதியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பத்திரிகையாளராவது கொஞ்சம் கவனித்து, என்னங்க சைனா ராக்கெட்டை போட்டிருக்கீங்க, அது அப்படியே விளம்பரமாக போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. ஏன்னா ஒட்டுமொத்த பத்திரிகையும் வந்து திமுகவுக்கு அடிமையாக இருப்பதாக சோசியல் மீடியாவில் இன்றைக்கி கருத்து வருகிறது. கொஞ்சம் படித்தவர்கள், ஊடகத்தை ஒழுங்காக நடத்துகிறவங்க இந்த விளம்பரத்தை பார்த்தாவே கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்குன்னு ஒரு அண்ணாமலை வரணும்னு அவசியமே கிடையாது. ஒரு அமைச்சருக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேர் பாருங்க. அந்தந்த பத்திரிக்காரங்கிட்ட ஏப்பா ஒரு ராக்கெட்டை போட்டு இந்த பக்கம் மோடி, இந்த பக்கம் ஸ்டாலின் ஐயா, கீழே நம்ம அக்கா கனிமொழி, அதுக்கப்புறம் நம்முடைய அமைச்சர் ஏவா வேலு, அதுக்கு பிறகு கீதா ஜீவன், அதுக்கப்புறம் வந்து யார் வரவேற்கிறாங்கன்னு சொல்லுகின்ற போது என்னுடைய பெயர். அந்த விழாவிலே கலந்துக்கல நம்முடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். இருந்தாலும் இந்த விழாவுக்கு விளம்பரம் கொடுத்துருக்கிறார்ப்பா நம்முடைய அமைச்சர். இப்படி விளம்பரம் கொடுத்து திமுகவுக்கு இந்த சாதனையை போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைச்ச அமைச்சருக்கு அந்த விளம்பரம் ஒழுங்காக கொடுத்துருக்கலாமே. திமுகவுக்கு ஒன்றுமோ தெரியாத முட்டா பசங்க தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க என்ற பெயரையும் வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த நாட்டில் ஒட்டுமொத்தமாக தொழில்நுட்பமே கிடையாது, ஒரு சீரிய ராக்கெட் இல்லை அப்படின்றதையும் அடையாளப்படுத்தும் விதமாக இந்தியாவுக்கும் ஒரு அவப்பெயரை உண்டாக்கிட்டாரு சீன ராக்கெட்டை போட்டதுனால. இதனால தான் அண்ணாமலை அவர்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார். ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கவனம் தவறுன்னா இப்படி தான் எல்லாராலும் கலாய்க்கப்படுவார். இப்படி தேசப்பற்று இல்லாதவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக்கி விட்டால் இப்படி தான் கண்டவன் ராக்கெட்டை போட்டு என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியல, உங்களால் ஜீர்ணிச்சிக்க முடிகிறதா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.